ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் உன்மடி சேர்ந்தால் அத்தியாயம் 39. நித்யன் தனியாக தனக்கென்று ஒரு தொழிலை தொடங்க முயற்சி செய்த போதுதான் கார்த்திகேயன் மூலமாக அவன் அழைக்கப்பட்டான். திருமணமாகி 3 ஆண்டுகள் ஆன பிறகு நைதிகை சம்பந்தப்பட்ட ஆட்கள் உன்னை கூப்பிடுகிறார்கள் என்றுதான் கார்த்திகேயன் சொன்னார். நித்யன், எனக்கு பெரிதாக எந்த விஷயமும் தெரியாது. என்னோட கட்சி தலைவர் மூலமாகத்தான் எனக்கு இந்த வாய்ப்பு கிடைத்தது. அவர்கள் என்னிடம் சொன்னது, ஒரு பெண் குழந்தையை உன் வளர்ப்பு மகள்னு சொல்லி வளர்க்கணும். அதற்கு உனக்கு என்ன சன்மானம் வேணுமோ கேளு, வாங்கி தர்றேன் என்றார். நானும் கேட்டேன், தந்தாங்க, வாங்கி கொண்டேன். குழந்தையை நல்லா பார்த்துக்கிட்டேன். ஆனால் என் மனைவி ஒத்துக்கலை. எனவே விடுதியில் விட்டேன். இதனால் என்மேல் அவர்களுக்கு அதிருப்தி வந்தது. பிறகு பாப்பா என்கிட்ட நல்லா ஒட்டிக்கிட்டா. நானும் அவளை என் மகளாகத்தான் பார்த்தேன். இது அவங்களுக்கு புரிந்ததால் பல பெரிய பெரிய சொத்துக்களை பாப்பா பெயரில் வாங்கி நிர்வாகம் பண்ணும் பொறுப்பை நிர்வாகம் பண்ண ஆள் போட்டுவிட்டு அதை என்கிட்ட கொடுத்தாங்க. நானும் வரும் வருமானத்தை சரிபாதி எனக்கு எடுத்துக்கிட்டு மீதியை பாப்பா பெயரில் நிறைய சொத்துக்களாக வாங்கி போட்டேன். என்னை கண்காணித்தவர்களுக்கு இதுவும் தெரியும். பாப்பாவுக்கு நான் செய்ய வேண்டியதை செய்வேன். மேலிடத்திலிருந்து கொடுத்து விடுவார்கள். இப்படி பாப்பாவுக்கு அவர்கள் வைரம், வைடூரியம், நவரத்தினங்கள் கொண்ட பல கோடி மதிப்புள்ள நகைகள் சட்டப்படியான கணக்கு காட்டி அவள் பெயரில் லாக்கரில் இருக்கு. பாப்பாவின் அம்மாதான் இதெல்லாம் செய்கிறார்கள் என்று மட்டும்தான் எனக்கு தெரியும். மற்றபடி அவங்க யாருன்னு எனக்கு தெரியாது. எனக்கு ஏதாவது தேவை என்று என் தலைவர் மூலமாக கேட்டால் கிடைக்கும். மற்றபடி பாப்பா பற்றி சொல்ல வேண்டிய விஷயங்களை சொல்வேன். வேறு எதுவும் எனக்கு தெரியாது. உங்கள் திருமணத்திற்கு முன்பு நீதான் மாப்பிள்ளை என்று சொல்லி அவர்கள் உன்னை பற்றி விசாரித்த பிறகே ஒத்துக்கொண்டார்கள். அதன் பிறகு இப்பத்தான் உன்னை பார்க்கணும் என்று கேட்டிருக்கிறார்கள். அவங்க சொல்கிறபடி நடந்துக்க. அவங்க யாருன்னு என்கிட்ட கூட நீ சொல்ல வேண்டாம். என் மகன்களுக்கும் தெரிய வேண்டாம் என்றார். டெல்லியில் மிகப்பெரிய அரசியல்வாதியின் வீட்டில் வைத்துத்தான் நித்யன் அவர்களை பார்த்தான். இவரா நைதிகையின் அம்மா என்ற ஆச்சரியக்குறிதான் அவன் பார்வையில். இதை புரிந்து கொண்ட அவர், வாங்க மாப்பிள்ள, என்ன ஆச்சரியமா பார்க்குறீங்க? நானா உங்கள் மனைவியின் அம்மா என்று பார்க்குறீங்களா? நானே தான், சந்தேகமே வேண்டாம் என்றார். அடக்கமான சாந்தமான அந்த புன்னகையுடன் நன்றாக தமிழ் பேசினார். மாப்பிள்ளை என்று மரியாதை கொடுத்து உபசரித்து மாமியாராக நடந்து கொண்டார். வேண்டாம், நீங்க இயல்பா இருங்க என்றான் நித்யன். நான் இயல்பாத்தான் இருக்கேன் என்றார். இவனால் தான் நம்ப முடியலை. எளிமையான உடை, அதாவது கதர்பட்டு வெளிர் நிறத்தில் கட்டி வெள்ளை ரவிக்கை போட்டு நெற்றியில் சின்ன விபூதி கீற்று, கைகளில் வெறுமை, கழுத்தில் தங்கமும் கருங்காலியை உருண்டையுமாக தொங்கிய மாலை, அவ்வளவுதான். ஆனால் அந்த விதவை கோலத்திலும் அவர் மிக கம்பீரமாக இருந்தார். ஒரு ராஜமாதாவின் தோற்றம். உண்மைதான், அந்த மாநிலத்து மக்கள் அவரை ராஜமாதா என்றுதான் கொண்டாடுகிறார்கள். 45 வயது பெண் என்றாலும் இளமை பொலிவு துளியும் குறையவில்லை. இத்தனை அழகு, கம்பீரம், ஆளுமை, இவர் எப்படி நைதிகையின் அம்மாவாக இருக்க முடியும்? மிகப்பெரிய ஹாலில் கிடந்த உயர்ரக சோஃபாவில் எதிரும் புதிருமாக மாமியாரும் மருமகனின் அமர்ந்து இருந்தார்கள். வேறு யாரும் அங்கே இல்லை. அவர்கள் பேசியது யாருக்கும் கேட்காது. என்ன மாப்பிள்ள அப்படி பார்க்குறீங்க என்று அவர் கேட்க, இல்லை, உங்களுக்கும் நதிக்கும் வெகு சில ஒற்றுமை இருந்தாலும் உருவத்தால் நிறத்தால் துளி கூட இல்லை என்றான். உண்மைதான், அவளுடைய பாட்டி என் மாமியார் மாதிரி என்றார். ஓ, அப்படியா? ஆமா, நான் தென் தமிழ்நாட்டைச் சேர்ந்த பெண். நானும் நைதிகையின் அப்பாவும் வீட்டிற்கு தெரியாமல் காதலித்தோம். எனக்கு 17 வயசு. எங்கள் காதல் வீட்டிற்கு தெரிந்து விட்டது. 2 பேரும் ஒரே ஊர். ஒரு வழியா ஊரை விட்டு ஓடி வந்து திருமணம் செய்து கொண்டோம். சென்னையில் சந்தோஷமாக வாழ்ந்தோம். ஒரு வருடம்தான். ஒரு அரசியல்வாதிக்கு டிரைவராக அவர் வேலை செய்தார். ஏதோ கலவரத்தால் அரசியல்வாதியை காப்பாற்ற போய் நைதிகை அப்பா உயிரை விட்டார். அதன் பிறகு நானும் என் மகளும் தான். அந்த அரசியல்வாதியின் மனைவி ரொம்ப நல்லவர். என்னை ஆதரித்தார். நான் பியூட்டிஷியன் கோர்ஸ் கற்றுக்கொண்டேன். அப்போதுதான் ஒரு முறை இந்த மாநில முதலமைச்சர் குடும்பத்துடன் ஏதோ பரிகார பூஜை செய்ய அங்கே வந்தார்கள். அவர்களுக்கு உதவி செய்ய என்னை அவர்கள் அனுப்பினார்கள். அப்ப எனக்கு 20 வயது. அந்த நேரம் அந்த அரசியல்வாதிக்கு என்னை ரொம்ப பிடித்து விட்டது. என்னை இணங்கும்படி கேட்டார். நான் மறுத்து விட்டேன். சின்ன வயது, தனியாக இருக்க முடியாது, தனியாக இருக்க விடமாட்டேன்னு பயமுறுத்தினார். அவருக்கு ஏற்கனவே 2 மனைவிகள் இருக்காங்க. அப்ப அவருக்கு 65 வயது. நான் பிடிவாதமாக உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன், இல்லைனா வேண்டாம் என்று கண்டிப்புடன் சொல்லிவிட்டேன். ஏனோ அவருக்கு என்னை ரொம்ப பிடித்ததால் அவர் மனைவிகளிடம் சம்மதம் கேட்டார். கொடுப்பார்களா? முடியாது என்று பயங்கர சண்டை. இதில் அவர் மூத்த மகன்தான் அரசியல் வாரிசாக அமைச்சராக வேறு இருந்தார். அவர் வந்து என்னை மிரட்டினார். நான் உண்மையை சொல்லி விட்டேன். எனக்கு அவர் தேவையில்லை, அவர்தான் என்னை தொல்லை செய்கிறார் என்றேன். எனக்கு அரசியல்வாதியும் அவர் மனைவியும் ரொம்ப ஆதரவாக இருந்தாங்க. ஆனால் அவர் பிடிவாதமாக என்னை திருமணம் செய்தே ஆக வேண்டும் என்று இருந்தார். வேறு வழியில்லாமல் அவர் குடும்பம் இறங்கி வந்தார்கள். என்னை திருமணம் செய்து கொள்ளலாம், ஆனால் குழந்தை பெற்றுக்கொள்ளக்கூடாது என்றார்கள். எனக்கு அந்த திருமணமே பிடிக்கலை. எனக்கு என் மகள் இருக்கிறாள், வேற ஒரு உறவு வேண்டாம் என்று நான் ரொம்ப பிடிவாதமாக இருந்தேன். ஆனால் அவருடைய டார்ச்சர்.
அவருடைய டார்ச்சர், அன்பு தொல்லை தாங்கவே முடியலை. பிறகுதான் அரசியல்வாதியும் அவர் மனைவியும் அவரை மீறி உன்னால் தனித்து வாழ முடியாது, விடமாட்டார் என்று சொல்லி சமாதானப்படுத்தினார்கள். பின்பு அவர்கள்தான் கார்த்திகேயனை தேர்ந்தெடுத்து என் பெண்ணை வளர்க்க ஒப்படைத்தார்கள். அதற்காக என்னை கல்யாணம் செய்து கொண்ட அவர் நிறைய சொத்துக்கள், பணம் எல்லாம் கொடுத்து கண்காணிக்க ஆட்களும் ஏற்பாடு பண்ணினார். அவர் என்னை நன்றாக வைத்து கொண்டார். எனக்கு அரசியல் கற்றுக் கொடுத்தார். ஒரு பிரச்சனை வந்தால் அதற்கு என்ன தீர்வு எடுப்பாய் என்று என்கிட்டத்தான் முதலில் கேட்பார். நான் சொல்வதில் உள்ள தவறுகளை சுட்டி காட்டுவார். அவர் போகும் இடமெல்லாம் நானும் போவேன். அரசு அதிகாரிகள், அமைச்சர்கள் அனைவரும் எனக்கு மரியாதை கொடுத்தார்கள். நான் இயல்பாக இருந்தேன். நிறைய கிராமங்களுக்கு நலத்திட்ட உதவிகளை செய்யச் சொன்னேன். ஐயா செய்தார். நான் அப்படித்தான் அவரை கூப்பிடுவேன். நல்ல மனிதர். முதலில் என் அழகிற்கு ஆசைப்பட்டு கட்டிக்கிட்டாலும் என் அறிவில் புத்திசாலித்தனத்தால் கவர்ந்து இழுக்கப்பட்டார். இளம் வயது பெண்ணை திருமணம் செய்து கொண்டார் என்று பல கேலி பேச்சுக்கள் வந்தாலும் எங்கள் வாழ்க்கை நன்றாகவே போனது. அவருக்கு நான் நல்ல துணைவியாக இருந்தேன். அவரால் யாரிடமும் மனம் திறந்து பேச முடியாது. என்னிடம் பேசினார். நான் அவரிடமிருந்து எதையுமே எதிர்பார்க்கலை. ஆனால் அவர் வைரமும் தங்கமும் பிளாட்டினமுமாக குவித்தார். நிறைய சொத்துக்களை என் பெயரில் வாங்கி போட்டார். சுவிஸ் வங்கியில் பணம் போட்டார். பாப்பாவிற்கு நிறைய சொத்துக்கள் வாங்கினார். 15 வருட குடும்ப வாழ்க்கை நிறைவாக அவர் இறந்து போனார். அதன் பிறகு நான் மகளோடு போய் செட்டில் ஆகலாம் என்று கிளம்பிய போதுதான் பிரச்சனை வெடித்தது. கடைசியாக 2 வருட காலம் அவர் ஆட்சியில் இருந்தபோதும் அவர் பெயரால் நான் தான் ஆட்சி நடத்தினேன். நிறைய ஏழை எளியவர்களுக்கு நல்லது செய்தேன். அதிகாரிகளை, அமைச்சர்களை மதிப்புடன் நடத்தினேன். இதனால் அவருக்கு பிறகு என்னை அந்த இடத்திற்கு கொண்டு வர கட்சி ஆட்கள் முழு மூச்சாக பாடுபட்டார்கள். அவருடைய விசுவாசிகள் பல பல ஆயிரம் பேர் என் கட்டளைக்காக காத்து நின்றார்கள். நான் எதையும் எதிர்பார்த்து செய்யலை. ஆனால் அவரிடம் கற்றுக்கொண்ட அரசியல் அனுபவம், ஆட்சி அனுபவம் கை கொடுத்தது. அதனால் நிறைய நல்லது செய்தேன் மக்களுக்கு. அவரும் என் கையாலேயே செய்ய வைத்தார். அதன் பிறகு கட்சி இரண்டாக பிரிந்து நின்று அவருடைய மகனுக்கு ஆதரவாக பலரும் எனக்கு ஆதரவாக பலரும் பிரிந்து நின்றார்கள். இப்படியே தேர்தலில் நின்றால் எதிர்க்கட்சி தான் ஜெயிக்கும். நான் விலகிக் கொள்கிறேன், எனக்கு அரசியல் வேண்டாம் என்று சொல்லியும் ஆதரவாளர்கள் கேட்கலை. நேரடியாக அவருடைய மகனிடமே பேசி பார்த்தேன். நீங்க வேண்டாம்னு போறீங்க, ஆனால் என் அப்பாவின் ஆதரவாளர்கள் அப்படியே உங்களை பின்பற்றி நிற்கிறார்கள், உங்களை போக விடமாட்டாங்க என்றார்கள்.
எத்தனையோ போராட்டத்திற்கு பிறகு நான் தான் என் ஆதரவாளர்களுடன் பேசி கட்சியின் தலைவராக அவர் மகனும் அதற்கு அடுத்த பொறுப்பான பதவியில் நானும் இருப்போம் என்று பேசி அந்த முறை தேர்தலில் நின்று ஜெயித்தோம். இங்கே உள்ள பலருக்கு நான் தமிழ் பெண் என்று கூட தெரியாது. அந்த அளவு இவர்களோடு நான் ஒன்றி போனேன். எங்கள் கட்சி ஆட்சிக்கு வரும்போது அவர் மகன் முதலமைச்சர் என்றால் நான் முக்கியமான அமைச்சராக இருக்கிறேன் என்றார். நான் இப்படி அரசியலுக்கு வருவேன்னு எனக்கே தெரியாது. அதனால் என்னுடைய வருங்காலத்துக்கு என்று ஒரு வருமானம் வேணும் என்று பிடிதரம் வேணும்னு ஐயா எனக்கு பணம் கொடுத்து அவருடைய விசுவாசிகளால் தேர்ந்தெடுத்து கொடுத்து அவர்கள் நடத்தும் கம்பெனி தான் இந்த புகழ்பெற்ற கம்பெனி. சின்ன அளவில் ஆரம்பித்தது இன்று இந்த அளவு வளர்ந்து ஆலமரமாக கிளை பரப்பி நிற்கிறது. ஐயா இருந்தபோது அடித்தளம் நன்றாக அமைத்து அப்போதே அமைத்து கொடுத்து விட்டார். நான் அதன் மேல் இவ்வளவு பெரிய கம்பெனியை கட்டியிருக்கிறேன். இது என் மகளுக்காக நான் கொடுப்பது. இதை இனி நீங்க தான் நிர்வாகம் பண்ணணும். இந்த கம்பெனி சிஇஓவாக நீங்க இருக்கணும். என்னோட விசுவாசிகளுக்கு நீங்க யாருன்னு தெரியும். ஏன் முதலமைச்சருக்கும் தெரியும். நீங்க யாரும் அரசியல் பக்கம் வராத வரை அவருக்கு பிரச்சனை இல்லை. என்னுடைய உதவியால் தான் அவர் இன்று வரை நாடாள்கிறார். என் அளவுக்கு அவருக்கு அரசியல் அனுபவம் பத்தாது. என்னை விட வயதில் மூத்தவர். ஆனாலும் அவர் அப்பா கூட இருந்து அரசியல் கத்துக்கலை. நான் இரவும் பகலும் அவர் கூடவே இருந்து இந்த பிரச்சனைக்கு இப்படி முடிவு எடுத்தால் இன்ன எதிர்வினை வரும், அதை இப்படி சமாளிக்கணும் என்று அவர்கிட்ட சொல்லுவேன். அதில் தவறு இருந்தால் அதை சுட்டிக்காட்டி திருத்துவார். சில சமயம் நான் சொல்வதை அப்படி செய்ய முடியாது, செய்தால் நம்ம கட்சிக்காரன் தகராறு பண்ணுவான். பொதுமக்களுக்கு நல்லதுதான், ஆனால் கட்சிக்காரனுக்கு ஆதாயம் கிடைக்காது. கட்சியில் உள்ளவனை பகைத்து கொண்டு ஆட்சி நடத்த முடியாது என்று சொல்லுவார். உண்மைதான். பல நேரங்களில் பதவியில் இருப்பவர்கள் நல்லது செய்ய நினைத்தாலும் கட்சிக்காரர்கள் விடுவது இல்லை. அவர்கள் காலை சுற்றின பாம்பு மாதிரி. அவர்களை சீண்டாமல் இருக்கும் வரை நமக்கு நல்லது. இல்லையா ஒரே போடு போட்டுட்டு போய்கிட்டே இருப்பானுங்க. ரொம்ப ஈஸியாக அடுத்த கட்சிக்கு தாவிடுவானுங்க. ஒரு கட்சியின் வளர்ச்சிக்கும் ஆட்சி பிடிப்பிற்கும் ஆதரவாளர்கள் தான் ரொம்ப முக்கியம். நான் ஒன்றுமே இல்லாத சாதாரண பெண். எனக்கு இவ்வளவு பெரிய அந்தஸ்து கிடைத்தது ஆதரவாளர்களாலும் ஐயாவின் விசுவாசிகளாலும் தான். அவருடைய சொந்த குடும்பத்தார் மற்றவர்களை மதித்து நடப்பது இல்லை. நாங்க அவருடைய குடும்பம், எங்களை மீறி நீ என்ன செய்ய பண்ண முடியும், போ வெளியே என்று விரட்டப்பட்டவர்கள்தான் அநேகம் பேர். அது எனக்கு பலமாக போய்விட்டது.